கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை படி ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் இந்த நாள்ல ஆண்டவர் ஆஹ் ரெண்டு நாளைக்கு முன்னால முந்தா நினைக்கிற முந்தாலே இந்த அந்த பகுதி ஆண்டவர் என்ன எனக்கு உங்க மத்தியில எடுத்து சொல்றதை ஏவார். இந்த இடத்துல உட்கார்ந்துருந்து ஆஹ் வெள்ளிக்கிழமை உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த இந்த பகுதி ஆண்டவரை என்னை ஞாபகப்படுத்தினார் உங்க மத்தியில வாசிக்கிறதுக்காக. அதனால ஆஹ் இது யாருக்கெல்லாம் ஒரு உணர்த்தலா இருக்குதோ நம்புறீங்களோ அதுபடி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆஹ் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்று முதல் ஒரு சில வசனம் எல்லாம் போக மாட்டேன். அந்த சங்கீதம் பெருசா இருக்குது. ஆஹ் கர்த்தாவே, நீ என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்கார்தலையும் என் எழுந்திருதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். நான் என் சார் என் நாவில் சொல் பிறவதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருங்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்துக்கு ஏறினாலும் நீ அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீ அங்கேயும் இருக்கிறீர். நான் விடிய காலத்தில் செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நீங்க கேட்டீங்க எல்லாருமே. நீங்களும் ஒரு சிலரு ஆஹ் ரொம்ப நாளாகவே இந்த சபையில வந்து கொண்டிருக்கிறீங்க. சிலர் விசுவாசிகளா இருக்கிறீங்க, சிலர் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்தவர்களே இருக்கிறீங்க, ஆஹ் சிலர் பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க உட்காரும் பொழுதும், நீங்க எழுந்திருக்கும் பொழுதும், நீங்க படுக்கும் பொழுதும், நீங்க எங்கே போனாலும் எப்படி இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்றாராம், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். வசனம் சொல்லப்படுகிறது, கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலை எழுந்திருதலையும். உட்காரும் பொழுதும் பார்க்கிறாராம், நீங்க எழுந்திரும் பொழுதும் பார்க்கிறாராம். இன்னைக்கு நம்ம சபையில எப்படி தெரியுமா, பாசு பாசமா பார்க்க கூடாது. அதான் மெயின் பிரச்சனையே. நான் தப்பு செய்யும் பொழுது, ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுதே பாசு பாசமா பார்க்க கூடாது. ஏன்னா நாங்க தான் தெய்வம், நாங்களே ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறோம், எங்களுக்கு அவர் தான் கூலி கொடுக்கறோம். நாங்களும் அவரை ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவரை தான் நோக்கி பார்க்கிறோம். நாங்க தப்பு செய்தானே எங்களுக்கு அடி விழுவோம். அப்ப இப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு என்னன்னா, நான் தப்பு எந்த ஒரு தப்பும் பார்த்துக்கூடாது. கை நடுங்க, கால் நடுங்க, கொலை நடுங்க.
இப்படிலாம் இருக்கிறாங்க சிலர். என்ன சொல்ல போனா சிலர் இருக்கிறாங்க, மேலே சொல்றேன், அந்த சபையில வரவங்க நாங்க வந்து இந்த பக்கத்துல இல்லைன்னு சொன்னாக்கா இன்னும் வேற மாதிரிலாம் வந்து செய்த ஆஹ் திடீர் ஞாயிற்றுக்கிழமை சபையில வந்திருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இங்க அப்படி இருக்கக்கூடாது. நீங்க ஆண்டவரை அறிந்தீங்க, ஆண்டவர் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார், ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் உங்க மத்தியில செய்திருக்கிறார். கர்த்தர் தான் தெய்வம் உங்களுக்கு தெரியும். அப்ப ஆண்டவருக்கு தெரியும் நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு ஆண்டவர் என்ன பாக்குறாரு. நான் என்ன பண்றேங்கிறத ஆண்டவர் பாக்குறாரு. பாசு பார்க்க வேண்டாம், பாசமா பார்க்க வேண்டாம், நம்ம சபையில வர சகோதர சகோதரி யாரும் பார்க்க வேண்டாம், ஆண்டவர் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்கிற ஒரு பயம் இருந்துச்சுன்னா நீங்க அந்த தப்பு செய்யவே மாட்டீங்க. ஆண்டவருக்கு நீங்க பயப்படுறது நிமித்தம் ஆண்டவர் உங்க மேல இன்னும் சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். என்னை அறிந்ததுனால என் பிள்ளை என்ன இந்த தீமையை செய்யாதபடி, இந்த பாவத்தை செய்ய செய்யாதபடி என்ன நினைச்சு வளர்றான், என்ன நினைச்சு இந்த பிள்ளை வளருது அப்படின்னு சொல்லி உங்க மேல ஆண்டவர் சந்தோஷப்படுவாரு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறியா? நாங்க பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய பயம் இருந்தாதான் ஆண்டவர் உங்களை ஆசி ஆசீர்வதிப்பாரு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு இருபது வருஷத்தை இருபது வருஷம் என்ன ஆயிருக்கும் ஒரு சாட்சி கேள்விப்பட்டேன். உங்க பத்தி நான் சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆஹ் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஆஹ் பெங்களூர் பட்டணத்துல வந்து ஆஹ் ஐயா தொட்டன மந்திரவாதின்னு சொல்லி சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க அவரை, பெரிய ஒரு மந்திரவாதி ரசிக்கப்பட்டார். இன்னைக்கு நம்ம சபையில மந்திரங்களை செய்யறதுக்கு, சூனியத்தை செய்யறதுக்கு சிலரும் கூட்டிட்டு போறதனா இவங்க போறதனா அப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனா அந்த தொட்டன மந்திரவாதி சக்கரவர்த்தியா, மந்திரவாதிகளுக்கெல்லாம் மந்திரவாதியா ட்ரைனிங் கொடுக்கிறவரா, அவர் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்தாரு. அவருடைய மந்திரம் ஏசப்பாக்கு முன்னால படிக்க மாட்டேன்ருச்சு, தோல்வி அடைஞ்சு போயிடுச்சு. அவர் தோத்து போனாரு. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு தெரியல. அவர் தோல்வி அடைஞ்சு, மகா தோல்வி அடைஞ்சு, ஆண்டவர் முன்னால சரணடைஞ்சு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் தான் தெய்வம் சொல்லி எல்லாத்தையும் விட்டு விட்டு ஆண்ட ஆண்டவருடைய ஊழியத்தை செய்த மனுஷன் அவரை சந்திச்சிருக்கிற நார்வேல நார்வேல இருக்கும்போது ஒரு மண்டபத்துல வந்து எழுப்புதல் மீட்டிங் நடத்துனாங்க, உபவாச ஜெபம். நான் அவரை சந்திச்சு பேசுகிறேன், அவருடைய கை கொடுத்திருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு இதா இருந்துச்சு, நல்ல சாட்சியை சொன்னாரு. ஆனா அந்த மந்திரவாதி ரட்சிக்கப்பட்ட புதுசுல திடீர்னு உள்ளுக்கு வந்ததுனால நிறைய பேர் அவரை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க, அவரை நம்ப மாட்டேன்ட்டாங்க, என்னவோ ஏதோ நினைச்சுக்கிட்டு. அப்ப இவர் வந்து அதுக்கு முன்னால மந்திர சூரியன் செய்யப்படுது. அப்படி எழுப்பி போனார்னா முன்னால ஒரு ஐம்பது நூறு மந்திரவாதியா முன்னால போவாங்களாம். தொட்டன மந்திரவாதி வர்றாரு, தொட்டன மந்திரவாதி வர்றாரு, பின்னால ஒரு ஐம்பது நூறு பேர் மற்ற மந்திரவாதியா அவர் கீழே உள்ளவங்க பின்னால போவாங்களாம். ஒரு நடுவுல போகிறான். தொட்டன மந்திரவாதி வர்றாரு வர்றாருன்னு சொன்னா வாசல்ல நிக்கிறவங்க வெளியில நிக்கிறவங்க கதவை அடிச்சு ஓடி போயிருவாங்களாம். ஏன் சொன்னா இவர் லைட்டா அப்படி கையை தந்தாலும் கூட ஏதாவது ஒண்ணு படிச்சு போயிருவான். அவ்வளவு தூரம் பயங்கரமான மந்திரவாதியா. அவர் எப்போதும் சுடுகாட்டுல தான் இருப்பார்.
மண்டை ஓட்டுல தான் தண்ணி குடிப்பாரா, மண்டை மனிதனோட மண்டை ஓட்டுல தான் சாப்பிடுறாரு. அப்படியே மந்திரவாதியே ஆண்டவர் சந்திச்சார். அதுல சாட்சி நிறைய நான் அதெல்லாம் சொல்ல வரல. அவருடைய முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்ல வரதுக்காக உங்க மத்தியில வர்றேன். ஆனா இன்னைக்கு நீங்க கூட என்ன பண்றியா, முன்ன மந்திரத்தை தேடி சூனியத்தை தேடியே ஓடிக்கிட்டு இருக்கிறியா. ஆனா ஒரு நாள் உங்களுக்கு ஆண்டவர் போயிட்டு வைப்பார், அதுல சந்தேகமே கிடையாது. அப்ப இவர் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் ஏத்துட்டாரு. ஏத்துக்கிட்டா செப்ப சர்ச்சில் இருக்காரு, ஜோம் பண்ணி இருக்காரு. இவருக்கு ரொம்ப கஷ்டம், சாப்பாடு கஷ்டம், துண்மணி கஷ்டம், ஆஹ் உடைகளுக்கெல்லாம் வந்து ஏதாவது தேவைகள் கஷ்டம், யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. யாரும் விசுவாசத்துல யாரும் அதை காணி கொடுப்பாங்க, யாரும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ சபையில கொஞ்சம் வந்து சாப்பாடு போடுறது சரி. இவர் இருந்து இருக்கிறாரு. திடீர்னு வந்து ஒரு அந்த இவரை பத்தி கேள்விப்பட்ட ஒரு ஆளு வந்து இவர்கிட்ட அவர் இது பண்ணுவாரு, ஐயா உனக்கு பெரிய நல்ல ஒரு கேஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு. என்ன ஒரு பெரிய பணக்காரன், அந்த பணக்காரனுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, மாப்பிள்ளை ரெடியா இருக்கிறா, எல்லா வசதி வாய்ப்பு இருக்குது, திடீர்னு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேங்கிற ஐயா. அவன் மனசை மாத்தி கொஞ்சம் சின்ன மந்திரம் பண்ணிட்டு வந்துருவா, ஒரு பெட்டி பெரிய பெட்டி நிறைய நிறைய உனக்கு பணம் அடிக்கிறது தரோம், அதை நான் வாங்கி வாங்கி தந்துறேன் அப்படின்னு இவன் நினைப்பான். நம்மள ஒரு பைசா கூட இல்லாம இருக்கிறான். சரி போனதான ஒரே ஒரு பையனை தப்பு செய்துட்டு அந்த ஒரு சூரியஸ் நிறைய பணம் கொடுக்குறானே, ஒரு பெட்டி பணம் கொடுக்குறானே, அது வாங்கி அந்த பத்திரம் வச்சுக்கிறோம், இப்ப ஏசப்பா பிள்ளையா இருக்கும், ஒரே ஒரு பையனை மந்திரத்துக்கு போய் வந்துருன்னு போனாராம். பேட்டை அந்த மந்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவ இவருடைய பணத்தை கையில மைய தடவி கையை பாரு என்ன பாரு, கையை பாரு மைய பாரு என்ன பாருன்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து என்னாச்சு, போயாச்சு, யாருக்கும் தெரியாம, விசுவாசி யாருக்கும் தெரியாச்சு, தெரியாம போயாச்சு, ஊழியக்காரங்களும் தெரியாம உள்ளுக்க போயாச்சு. போயிட்டு கதவை பூட்டியாச்சு, பூட்டிட்டு யாருக்கும் சொல்லாதுன்னு சொல்லியாச்சு. இவர் போயிட்டு பூட்டிக்கிட்டு இருந்துகிட்டு அந்த அந்த ரூம்ல இருந்துகிட்டு மந்திரம் பண்ணாராம். கையில மைய தடவியாச்சான். தடவி ஏ பாப்பா கைய பாரு, கைய பார்த்தாச்சு, மைய பாரு, பாக்குறேன், யோ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் ஒண்ணும் பார்க்க மாட்டேயா, உன்னை எதுக்காக கூப்பிடுச்சு, இயேசு சிலுவை ஐயா தெரியுது, இயேசு அங்க தொங்கிட்டு இருக்காரு ஐயா சிலுவையில, எதுக்காக கூப்பிடுச்சு நினைச்சாங்க பாப்பா. அதான் ஏற்கனவே மண்டல் இயேசு தெரியல, சிலுவைதான் தெரியும். ஆனா இந்த பொண்ணுக்கு இவர் வந்து சர்ச்சைக்கு போனாரு அது தெரியாது. ஆனா இதுல தெரியுது தெரிகிறது எப்படி இருக்கு, அந்த பொண்ணு ஏற்கனவே பாதிக்கப்பட்ட நிலையில இருந்து திருமணம் பண்ண பண்ண முடியாத நிலையில இருக்குது. மனுஷன் மாத்திரத்துக்கு போனவர் ஒரு திரும்ப சொல்றாங்க, ஏ சார் திரும்ப போயிடு, இங்க என்ன என்னடி இருக்குது, நீ மையதானே இருக்குது பாருங்க, ஓ இயேசு அங்க தொங்க தொங்குறாரு ஐயா, அவங்க கையில மைக்குள்ள இயேசு தொங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா பாருங்க. இவர் பயந்து நடுங்கி எல்லாத்தையும் போட்டு ஓடி வந்துட்டார். அப்ப அங்க யாரு இருந்தா பாக்குறதுக்கு யாருக்கும் தெரியாம பண்ணாருங்க, பணம் வந்தாலும் சொல்லி யாரு பார்த்தா இயேசு நாம பார்த்துட்டு இருந்தாருங்க. நீங்க கூட அன்னைக்கு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, யாரும் பார்க்கல. முதல்ல பாசமா போக கண்ணை தன்படக்கூடாது, எங்கிட்டாவது அங்கிட்டு போவா கண்ணை தன்பட்டுருவான், அப்புறம் இங்க வச்சுக்கிடுவான் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, இயேசுக்கு பயந்து நடங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி. நாங்க உங்களை போல ஒரு மனிதர்கள், நாங்கள் மண்ணுதான், நாங்கள் உங்களை போலதான் வாழ்ந்து இருக்கிறோம். அதனால ஆண்டவர் பயப்பட பயம் இருந்துச்சுன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.